கோவையில் தான் முதல் பிரமோஷன் ரசிகர்களுக்கு சர்பிரைஸ் கொடுத்த டிமாண்டி காலனி டூ டீம் கோவையில் டிமாண்டி காலனி டூ படக்குழுவினர் அருள்நிதி பிரியா பவானி சங்கர் அர்ச்சனா அருண் பாண்டியன் உள்ளிட்டோர் ரசிகர்களை சந்தித்தனர் அய்யஞானமுக்கு இயக்கத்தில் அருள்நிதி ரமேஷ் திலக் சனத் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற படம் டிமாண்டி காலனி திகிலான மேக்கிங்கில் கவனத்தை ஈர்த்த இதன் இரண்டாம் பாகம் ஏழு ஆண்டுகள் கழித்து உருவாகியுள்ளது கோவையைச் சேர்ந்த பாபி பாலச்சந்திரன் தயாரிப்பில் முதல் பாகத்தை இயக்கிய அஜய் ஞானமுத்து இரண்டாம் பாகத்தையும் இயக்கியுள்ளார் அருள்நிதி நாயகனாக நடிக்கும் இப்படத்தில் பிரியா பவானி சங்கர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்க அவருடன் அருண் பாண்டியன் பாஸ் புகழ் அர்ச்சனா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி படம் வெளியாகவுள்ள நிலையில் படத்தின் முதல் ப்ரமோஷன் நிகழ்வு கோவை புரோசோன் மாலில் நடைபெற்றது இதில் ரசிகர்களின் முன்னிலையில் படக்குழுவினர் தூண்டியதோடு ரசிகர்களின் கைகளில் மைகுகளை கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்தனர் தொடர்ந்து ரசிகர்களின் கேள்விகளுக்கு அருள்நிதி பிரியா பவானி சங்கர் அருண் பாண்டியன் பிக் பாஸ் புகழ் அர்ச்சனா மீனாட்சி ஆகியோர் பதில் அளித்தனர்